இருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலை மேலேயே ஒரு அறுபத்தஞ்சு சென்ட் பூமி வந்திருக்குங்க. மொத்தம் அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. பாருங்க, ரோடு பேஸ் இதுதான் பூமிங்க. மொத்தம் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. இந்த பூமி தாங்க. முன்னாடி பார்க்கிங்கெல்லாம் நல்லா இட சௌகரியம் இருக்குதுங்க. ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, பேக்கரி, ஹோட்டல், இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுனாலுமே உள்ள நல்ல ஒரு பூமிங்க. பாருங்கள், நல்லா ஸ்கொயராக வந்துடுங்க. நல்லா கிழக்கு பார்த்த மாதிரியே இருக்குதுங்க. பாருங்க, நல்லா ஃப்ரண்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு முன்னாடி எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்க. பார்க்கிங்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு இடம்ங்க. இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒரு மெயின் ரோட்டு மேலேயே ஒரு நல்ல இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் எதுனாலுமே ஒரு நல்ல ஒரு சூப்பரான இடம்ங்க. மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணாக தான் இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்டு மேலே எல்லாம் ஒரு சின்ன இடமெல்லாம் இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரேருங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் வருங்க. இந்த பூமி இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. இது ஒரு சென்ட் விலை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி அஞ்சு சென்ட் உள்ள பூமிங்க இது. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.